9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் பார்வையற்ற பட்டதாரிகள் 7வது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முதல்வரை சந்திக்க வேண்டும் என கோரியும், ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி மதிப்பெண் 40% குறைக்க வேண்டும், பார்வையற்ற பட்டதாரிகளுக்கு இடஒதுக்கீட்டை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பார்வையற்ற பட்டதாரிகள் கடந்த 16ஆம் தேதி முதல் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் kotturpuramத்தில் உள்ள அண்ணா நூலகத்தின் முன்பு போராட்டக்காரர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது முதல்வரை சந்திக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என பார்வையற்ற பட்டதாரிகள் குற்றம் சாட்டினர்.
எங்கள் சிஎம்ஐ நாங்கள் சந்திப்பதுதான் முதல் காரணம். அம்மா அவர்கள் எங்களை தெய்வ குழந்தையாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சமூக நலத்துறை அமைச்சர்கள் எங்களை சந்திக்க விடாமல் தடுத்து காவல்துறை அரசினரை ஏவிவிட்டு துன்புறுத்தி வலியுறுத்தி வருகின்றனர். அதனால் நாங்கள் மிகவும் கஷ்டத்திற்குள் அல்லல் பட்டு வருகிறோம். சிஎம்ஐ சந்தித்து எங்கள் கோரிக்கை நிறைவேறினால் எங்களின் வாழ்க்கை தரம் உயரும் என்று நான் மிகவும் வருத்தத்துடன் கூறிக்கொள்கிறேன்.
ஒரு காவல்துறையினர் வந்து ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு மேம், அந்த பொண்ணு என்ன படிக்கிறா? செகண்ட் இயர் படிக்கிறா. அந்த செகண்ட் இயர் படிக்கிறா. அந்த பொண்ணை ஒரு காவல்துறையினர் என்ன கேட்டாரு தெரியுமா? அவருக்கு எப்படி வந்து 45-50 வயசுக்கு அப்படிதான் இருக்கும், நீங்க ஏன் சாலையில படுத்து மறியல் பண்றீங்க கேட்டா. அந்த மாதிரி கேட்டா அவங்களுக்கு வந்து அக்கா தங்கச்சி இல்லைங்களா? கூட பிறந்த அம்மா இல்லைங்களா அவங்களுக்கு? அவங்களெல்லாம் போயிட்டு அப்படி கேட்பாங்களா? அந்த வார்த்தை எங்களை எந்த அளவுக்கு எங்களை கேவலப்படுத்துது மேம். நாங்க என்ன எங்க உரிமை தானே கேட்கிறோம், இல்ல அவங்க வீட்டு சொத்து சுகத்தையே கேட்கிறோம்? சொல்லுங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை கண்டிப்பா போராட்டம் தொடரும் மேம். அடுத்து வந்து தீக்குளிக்கும் போராட்டத்தை கூட நாங்க மேற்கொள்ளுன்றதை நான் உறுதியா சொல்லிக்கிறேன் மேம்.
சாலை மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கைது செய்யப்பட்டனர்.